தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நான் நம்மாழ்வார் பேசுகிறேன். இயற்கை வேளாண்மை மற்றும் தற்சார்பு வாழ்க்கைக்காக என் வாழ்வை அர்ப்பணித்ததை பலரும் அறிவீர்கள். நான் சர்வதேச அளவில் சந்தித்த சவால்கள் ஏராளம். தற்சார்பு வாழ்க்கை கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது ஒரு முறை. அதுவரை ரசாயன உணவுகளை உண்டு அழிவது சரியானது அல்ல. அப்படி தமிழ் மக்களை நோயிலிருந்து காக்கும் பணியை முதன்மையாக செய்தது மாவேல் நிறுவனமாகும். நல்ல சிறுதானியங்கள், காய்கறிகள், மாவு மற்றும் மசாலா பொருட்கள், குறிப்பாக அன்றாடம் பயன்படுத்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை விற்பனை செய்தார்கள். மரச்செக்குக்கு முன்னோடியாக திகழ்ந்த பெருமை இந்த மாவேல் நிறுவனத்திற்கே உண்டு. இன்று மரச்செக்கு எண்ணெய் ஒரு வியாபார நிலையை அடைந்துள்ளது. மாவேல் தொடங்கும்போது அவ்வாறு இல்லை. மக்கள் விழிப்புணர்வோடு வாங்கும் நிலை உருவாகவில்லை. வெளிநாடுகளில் குறிப்பாக கனடா தமிழ் தேசியவாதிகள் என்ற கூட்டம் கனடா நாட்டிற்கு இங்குள்ள தமிழர்களிடம் அதிக தேவை இருக்கிறது என்றும் கண்டெய்னர் மூலம்தான் அனுப்ப வேண்டும், முதலில் ஆயிரம் லிட்டர் அனுப்புங்கள் என்றும் பணம் போட்டுள்ளார்கள். எண்ணெய் பயன்படுத்திவிட்டு மொத்தமாக தயாரித்து தர கேட்டுள்ளதால் உள்ளூர் விற்பனைக்கும் வெளிநாட்டு தேவைக்கும் ஏற்ப மற்றவர்களையும் இணைத்து தொழிலை தொடங்கியுள்ளார். மாவேல் மரச்செக்கு ஆலை மூலம் லிட்டர்டின் கணக்கில் எண்ணெய் குடோனுக்கு வந்து சேர்ந்துள்ளது. கனடா நாட்டு பச்சை தமிழன் ஏமாற்றிவிட்டு அவர்களே ஆலை அமைத்து கல்லாக்கட்ட முடிவு செய்துவிட்டனர். அதன் பின்னணியில் இருந்தவர் தனது சொந்த சாதி எண்ணெய் முதலாளிகளை காப்பாற்றும் நோக்கத்தில் செயல்பட்ட தமிழ்நாட்டு தமிழ் தேசிய தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பணியை தொட்டதால் இந்த தம்பி ஏனாதி பூங்கதிர்வேல் சந்தித்த கொடுமைகள் ஏராளம். மக்களோட நன்மைக்காக இவர் எடுத்த முயற்சி இவரையே களங்கப்படுத்தியது. மக்களுக்கு இது பற்றியெல்லாம் ஆராய வேண்டிய தேவையில்லாமல் போய்விட்டது. சமூக ஊடகத்தில் பரவும் செய்திகளை நம்பி புறம்பேசி ஒரு தமிழர் நிறுவனத்தை, அதுவும் இத்தகைய முயற்சி செய்த நிறுவனத்திற்கு துரோகம் செய்தது தெலுங்கரோ கன்னடரோ மலையாளியோ இல்லை, வடநாட்டவர் இல்லை. இன்று மரச்செக்கு எண்ணெய் என்பதை செக்கு என்று பழைய மக்கிய எண்ணெய் விற்கும் பழைய பருத்தி மூட்டைகள்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். தமிழை விற்று பிழைப்போர் முகம் கிழியத்தான் இருக்கிறது. இது நல்லதொரு தொடக்கம். ஊர்தோறும் ஆலை அமைப்போம் என்று மரச்செக்கு எண்ணெய் ஆலை அமைக்க இவர் எடுத்த முயற்சி பொதுமக்களை ஈர்த்தது. ஏற்கனவே சீமை கருவேல மரம் ஒழிப்பு இயக்கம் மூலமாக இயற்கை ஆர்வலர்கள் மத்தியில் அறிமுகமாகியிருந்தார். இவரின் சொல்லை முழுமையாக நம்பி தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தத் தொடங்கினர். மக்கள் திரண்டனர். அதில் தொடங்கியவர்கள் பாதிப்பேர் விருதுநகர் வியாபாரிகளின் கைக்கூலிகள் என்பது இன்னொரு உண்மை. பலர் முதலீடு செய்தனர். அவர்களுக்கு மரச்செக்கு மற்றும் விவசாயிகள் மூலம் கடலை, எள் ஆகியவற்றை வழங்கினார். கடலை மற்றும் எள் மண்டிகளில் அதிக கொள்முதல் செய்ய வேண்டியிருந்ததால் திருச்சி, கடலூர் இன்னும் சில பகுதிகளில் அரசு சான்று பெற்று விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஏலத்தொகை அதிகம் கொடுத்து மொத்தமாக கொள்முதல் செய்தனர். ஏற்கனவே அடிமட்ட விலைக்கு வாங்கிக் கொண்டிருந்த விருதுநகர் கலப்பட எண்ணெய் வியாபாரிகளுக்கு இது பெரும் இடியாக மாறியது. எண்ணெய் நிறுவனங்களும் மருந்து கம்பெனிகளும் எப்படி இவரை சும்மாவிடும்? பல வழிகளில் இவரை நோக்கி பிரச்சனைகள் வந்தது. சினிமா தோற்றுவிடும். அப்படி நடந்த கதை மாவேல் நிறுவனத்திற்கு உண்டு.
இதற்கிடையே கஞ்சா வியாபாரிகள், மணல் கடத்துவோர், விருதுநகர் எண்ணெய் வியாபாரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தீண்டாமை வழக்கு பதிவு செய்து நான்கு மாதம் சிறையில் அடைத்தார்கள். திரும்ப வெளியே வந்துவிடக் கூடாது என்று மேலும் குண்டாஸ் வழக்கு போட்டு நிறுவனத்தை மொத்தமாக காலி செய்ய திட்டமிட்டனர். சிறையை விட்டு வெளியே வரும்போது மாவேள் கிளைகள் பல செயல்படவில்லை. எண்ணெய் ஆலைகள் இவருக்கு எதிராக திரும்பத் தொடங்கியது. இதனால் மன உளைச்சலுக்கு அவ்வப்போது ஆளாகும் நிலை ஏற்பட்டது. உங்களுக்குத்தான் தெரியுமே, பணம் இருக்கும் வரைதான் எல்லாம். மிச்சம் இருப்பதில் உடன் வேலை பார்த்தவர்கள் அபகரித்து போனார்கள். என்ன ஆனாலும் அவருக்குள் இருக்கும் நோக்கம் மாறாமல் தொடர்ந்து மாவேள் இயங்கி வருகிறது. கூடுதலாக சித்த மருத்துவத்திலும் சிறந்து விளக்குகிறார். அவருக்கு கிடைத்த பெரும் சொத்து அவரின் தரத்தை அனுபவிக்கும் வாடிக்கையாளர்கள். இது குறித்து விரிவாக அடுத்து பேசுகிறேன். ஒரு லிட்டர் உண்மையான கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் ஒரு குடும்பம் பயன்படுத்தினால் ஒரு இதய நோயாளிக்கான அறுவை சிகிச்சை நிறுத்தப்படும். ஒரு புற்று நோயாளி மரணம் தடுக்கப்படும். ஒவ்வொரு செயற்கை கருத்தரிப்பு மையங்களும் மூடப்படும். காலையில் எழுந்ததும் விஷத்தை வாயில் திணித்து பாத்ரூம் கழுவுவது போல பல் துலக்குகிறோம். அதை அழகிய தமிழ் பெயரில் இயற்கையான முறையில் செய்து வருகிறார்கள். நீங்கள் சரியான பற்பொடியை பயன்படுத்தினால் இங்கே பல் டாக்டர்களுக்கு வேலையில்லை. இன்னும் ஒரு முக்கிய தகவலை கூறி விடைபெறுகிறேன். மாவேள் நிறுவனம் அதன் பெயர் அருகே எனது புகைப்படத்தை பயன்படுத்தி வந்தார்கள். அப்போது தமிழ்நாடு முழுவதும் எண்பத்தி ஒன்பது கிளைகள் திறந்தனர். அன்று சக இயற்கை ஆர்வலர்களும் இவரை சும்மா விடவில்லை. தற்சார்பு எனும் பெயரில் வியாபாரம் செய்கிறார் என்று விமர்சனம் செய்தார்கள். அப்படி விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் இன்று வாயில் வடை சுட்டுக்கொண்டு இணையதளத்தில் அதே மாவேள் பொருட்கள் போல விற்பனை செய்து வருகிறார்கள். ஒரு கெட்ட பொருளுக்கு மாற்றாக இன்னொரு பொருளை கொடுக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம் என்ற மாவேளின் பார்வை உண்மையானது என்று தற்சார்பு பேசியவர்களுக்கும் புரிந்தவரை சந்தோஷம்தான். காலமும் நேரமும் மகா சக்திகளை இப்புவியிலிருந்து அகற்றாது என்பதற்கு இன்று உங்களை சந்திக்கும் நானும் மீண்டும் புதுவித அணுகுமுறையில் உங்களை சந்திக்கும் மாவேள் நிறுவனமும் சாட்சி. இந்த தகவலை என்னை தவிர உங்களுக்கு சொல்ல தகுதியானவர்கள் இருப்பதாக தெரியவில்லை. நோயற்ற வாழ்க்கை வாழ உண்மையின் பக்கம் நில்லுங்கள். போலியான வியாபாரிகளிடம் சிக்கிவிடாதீர்கள். மாவேள் நிறுவனத்தில் உங்கள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வாழ்த்துக்கள். சந்திக்கலாம்.